நம்முடைய அரசியல் தலைவர்கள் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சமுதாயத்தில் இருக்கும் அநீதியை எதிர்த்து நீதியை நிலைநாட்ட வேண்டும். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கும் கட்சிகளின் ஆதிக்கத்தினால் ஆட்சியில் அநீதி பெருகுகிறதோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. கட்சிகள், கட்சிகளில் இருக்கிற பிரதிநிதிகள் ஆட்சியில் இருக்கிற ஒரு சில காரியங்களை தங்களுக்கு சாதகமாய் பயன்படுத்தி சமுதாயத்தை சீர்குலைக்கின்றனரோ என்ற ஒரு எண்ணம் தோன்றுகிறது. சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு காரியம் இது. சிந்திப்போம். சமுதாயத்தில் நீதியின் சூரியன் உதயமாக வேண்டும். அநீதி அழிந்து நீதி பிறக்க வேண்டும். இருள் ஒளிந்து ஒளிமயமான சமுதாயம் உருவாக வேண்டும். அரசியல் கட்சி தலைவர்களே, உங்களுடைய பிரதிநிதிகளிடம் ஒரு சீர்திருத்தத்தை உண்டு பண்ணுங்கள். மக்களை ஆள தகுதியுடைய கட்சி பிரதிநிதிகளை உருவாக்குங்கள். கட்சி பிரதிநிதிகளால் மாத்திரமே நீங்கள் தலைவர்களாக இருக்கிறீர்கள் என்ற போதிலும் கட்சி பிரதிநிதிகள் செய்கின்ற சில காரியங்களை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பது ஏனோ? சற்று சிந்தித்து செயல்படுங்கள். சீர்திருத்தம் கட்சியில் உண்டாக வேண்டும். கட்சி த தலைவர்களால் தங்களுடைய கட்சிகளுக்குள் உண்டாக வேண்டும். அது நிமித்தம் கட்சியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சிக்கு வரும் தலைவர்களால் நம்முடைய சமுதாயத்தில் நீதியின் சூரியன் உதயமாகும். நீதியின்படி நடந்தால் மாத்திரமே சூரியன் உதயமாகும். உதய சூரியன் உதயமாகும் என்பது பொருள் அல்ல. நீதியின்படி நடந்தால் மாத்திரமே சமுதாயத்தில், அதாவது தமிழகத்தில், தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியும். நீதியின் சூரியன் உதயமாகும். உதய சூரியன் நீதியின்படி நடந்தால் உதயமாகும். இல்லை என்றால் அனைத்தும் இருளாகும். நீதியின்படி நடக்கிறவர்களுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சத்தியத்தின்படி நின்று நீதியை நடப்பிக்கிறவர்களுக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் சிந்தனை செய்து தெளிவோடு ஓட்டு போட வேண்டும். நன்றி.